நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெருப்போட விளையாடாதீங்க, அப்புறம் எரிஞ்சு போயிருவீங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக களமிறங்கி இருக்கிறாரு ஷேக் ஹசீனா அவர்கள். இதனால வங்கதேசத்துல இப்போ பரபரப்பு தொட்டி இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக உள்ள நுழைஞ்சிருக்கு, வங்கதேசத்துக்கு விரைஞ்சிருக்கு மூணு போர்க்கப்பல்கள். இதனால இன்னொரு நாடு அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, China தான். அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா நினைச்சு கூட பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த, சம்பவத்தை வந்து China செஞ்சிருக்காங்க. இதனால ஆடி போயிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேசத்திலிருந்து வெளியேறி இருக்கும் ஷேக் ஹசீனா அவர்கள் அந்த நாட்டுடைய இடைக்கால தலைவரான முகமது யூனிஸ் இருக்கார் இல்லையா, இவரை வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாரு. ஆதரவாளர்கள் மத்தியில பேசிய ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, நெருப்புடன் விளையாட வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. தற்போது இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கும் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தணும் அப்படின்னு வங்கதேசம் வந்து கோரிக்கை விடுத்துட்டு வருது. இருந்தாலும் வங்கதேசத்துடைய கோரிக்கைகளுக்கு India வந்து இன்னும் செவி சாய்க்கல. வங்கதேசத்துல தற்போது இடைக்கால தலைவராக முகமது யூனிஸ் இருக்கிறாரு. முகமது யூனிஸ் உயர் பதவிக்கு வந்ததுலேருந்தே அண்டை நாடுகளுடன் மோதல் போக்க கடைபிடிச்சிட்டு வர்றாரு. குறிப்பாக இந்தியாவுடனான இது நாள் வரை வங்கதேசம் கடைபிடிச்சிட்டு வந்த நல்ல உறவிலையும் தற்போது விரிசல் போக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் முகமது யூனிஸை கடுமையாக விமர்சனம் செஞ்சு ஷேக் ஹசீனா அவர்கள் பேசியிருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய அதிகார பசிக்காக வெளிநாட்டு சக்திகளுடன் கைகோர்த்து தேசத்தை வீழ்ச்சி அடைய வச்சிருக்கிறாரு. வங்கதேசத்துடைய சுதந்திர போராட்டம் தொடர்பான அனைத்து சின்னங்களும் வந்து அகற்றப்பட்டிருக்கு. சுதந்திர போராட்டக்காரர்கள் இழிவுபடுத்தப்பட்டிருக்காங்க. சுதந்திர போராட்டக்காரர்களுடைய நினைவுக்காக அனைத்து மாவட்டங்கள்லையும் சுதந்திர போராட்டக்காரர்களுக்காக வளாகங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அவைகள் எல்லாமே எரிக்கப்பட்டிருக்கு. முகமது யூனிஸ் வந்து இதை நியாயப்படுத்துகிறாரா? நீங்கள் நெருப்புடன் விளையாடுனீங்கன்னா அது உங்களை சேர்த்து எரித்து விடும் அப்படின்னு கடுமையான வார்னிங் ஒன்று கொடுத்திருக்கிறாரு ஷேக் ஹசீனா அவர்கள். மேலும் அதிக அளவு கடன் வாங்கும் அந்த நபர் அதிகார பசி, பணப்பசி, வெளிநாட்டு பணத்தை வைத்து நாட்டை அழிக்கிறாரு. வங்கதேச தேசிய கட்சி மற்றும் ஜமாத் இ இஸ்லாமிய கட்சியை சேர்ந்தவர்கள் அவாமி லீக் தலைவர்களை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இத்தனை ஆண்டு காலமாக நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்தியாவுக்கு எதிராக முகமது யூனிஸ் அவர்கள் செயல்பட்டுட்டு வர்றாரு. இது நாள் வரைக்கும் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே இருந்த ஒரு நல்ல உறவை வந்து அவர் ஒட்டுமொத்தமாக வேரோடு அழிச்சிட்டாரு. இனி India கிட்ட நம்ம எந்த முகத்தை வச்சு உதவி கேட்க முடியும்? நமக்கு உதவி செஞ்ச ஒரு நாட்டை முதுகுல குத்துறது அப்படிங்கிறது ரொம்பவும் தப்பு. நாம ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது நாம ஒரு தனி நாடாக பிரிஞ்சு வர்றதுக்கான காரணமே இந்தியாவும் இந்திய இராணுவம் தான். அப்பேற்பட்ட இந்தியாவை நாம பகைக்கிறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. முகமது யூனிஸை கடுமையாக பேசியிருக்கிறாரு. இதனால ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து மெல்ல மெல்ல இப்போ வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா பேசிட்டு இருக்கிறவர் விரைவில் வங்கதேசம் போவார். அங்கே வந்து தன்னுடைய கட்சியை மீண்டும் நிலைநிறுத்தி அவர் ஆட்சியை பிடிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய ஆட்டம், ஷேக் ஹசீனாவுடைய ஆட்டம் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி, அதாவது ஷேக் ஹசீனாவுடைய ஆதரவாளர்கள் பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க.
நிலைமை இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேசத்துல நுழைஞ்சிருக்கு ரஷ்யாவுடைய மூணு போர்க்கப்பல்கள். இதனால சீனா வந்து ஆடி போயிருக்கு. வங்கதேசத்துக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு தொடர்ந்து வலுப்பெற்று வருது. இந்த நிலையில தான் திடீரென ரஷ்யாவுடைய மூணு போர்க்கப்பல்கள் வங்கதேசத்துடைய சிட்டாகாங் துறைமுகத்துக்கு போயிருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துடைய ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரஷ்யா போயிட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் அந்த நாட்டுடைய போர்க்கப்பல், அதாவது ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்கள் வங்கதேசத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இதன் பின்னணியில சீனாவை ஓரம் கட்டும் முயற்சி உள்ளதாக பரபரப்பான தகவல் வந்து நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா முகமது யூனிஸ் சீனாவுக்கு போய் அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களை சந்திச்சாரு. இரண்டு நாடுகளுக்கு இடையே வர்த்தக ரீதியான ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இது இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள்ல சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும் வகையில மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு India வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம India வழியாக பூட்டான், நேபாளம் உள்ளிட்ட நாடுகளுக்கு சரக்குகளை அனுப்பி வைக்க வங்கதேசத்துக்கு வழங்கப்பட்ட அனுமதியை அதிரடியாக ரத்து செஞ்சாங்க India. இது வங்கதேசத்துக்கு இப்போ பிரச்சனையாக மாறி இருக்கு. இனி வங்கதேசம், பூட்டான், நேபாள் உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து சரக்குகளை ஏற்றுமதி செய்ய கூடுதல் பணத்தை செலவிட வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. சீனா கூட கூட்டு சேர்ந்து இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்ட வங்கதேசத்துக்கு தகுந்த தண்டனை வழங்கும் வகையில இந்த நடவடிக்கையை நம்முடைய மத்திய அரசு வந்து எடுத்திருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் தற்போது இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. அதாவது வங்கதேசத்துக்குள்ள ரஷ்யாவுடைய மூணு போர்க்கப்பல்கள் என்ட்ரி கொடுத்திருக்கு. வங்கதேசத்துடைய சிட்டாகாங் துறைமுகத்துக்கு ரஷ்யாவுடைய ரெஸ்கி, ஆல்டர், சிடன்ஸ் ஆஃப் போவ் மற்றும் பெச்செங்கா அப்படிங்கிற மூணு போர்க்கப்பல்கள் வந்து நான்கு நாள் பயணமாக போயிருக்கு. இந்த போர்க்கப்பல்களை வங்கதேசத்துடைய கடற்படை சேர்ந்த பிஎன்எஸ் காலித் பின் வாலிட் அப்படிங்கிற கப்பல் வந்து வரவேற்று இருக்கு. இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சீனாவுக்கு எதிரானதாக பார்க்கப்படுது. அதாவது சீனாவிடமிருந்து வங்கதேசம் அதிக இராணுவ தளவாடங்களை வாங்கி பயன்படுத்திட்டு வருது. அதே போல கடற்படை, விமானப்படையிலையும் சீனாவை தான் வங்கதேசம் அதிகம் நம்புது. ஆனா வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் சீனாவை மட்டுமே நம்பினால் எந்த பயனும் இல்லை. சீனா வந்து உலகம் முழுவதும் பல நாடுகளிடம் பகைமையை சம்பாதிச்சு வச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால இன்னொரு நாட்டுடன் நல்ல உறவை வளர்க்க வேண்டும் அப்படின்னு வங்கதேசத்துடைய இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் வந்து நினைக்கிறாரு. அப்படி நல்லுறவை வளர்க்க அவர் தேர்வு செய்த நாடு தான் ரஷ்யா. இதனை அடுத்து தான் சமீபத்தில் அஞ்சு நாள் பயணமாக வாக்கர் உஸ் ஜமான் ரஷ்யா போனாரு. அவர் அங்கே ரஷ்யாவுடைய முப்படை அதிகாரிகளுடன் சந்திச்சு பேச்சுவார்த்தையை நடத்தினாரு. அதுக்கப்புறமா இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துவது பத்தி ஆலோசனையும் செஞ்சாரு. இந்த ஆலோசனையை தொடர்ந்து தான் ரஷ்யாவுடைய மூணு போர்க்கப்பல்கள் வங்கதேசத்துக்கு போயிருக்கு. இது வெறும் ட்ரெய்லர் தான். அதாவது ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன்படி நம்முடைய நாடும் ரஷ்யாவும் நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்டவை சீனாவுடைய நட்பு நாடுகளாக இருக்காங்க. இந்த நாடுகள் சீனாவிடம் இருந்து தான் அதிகமான ஆயுதங்களை வாங்குது. இந்த நிலையை மாற்ற வேண்டும் அப்படின்னு ரஷ்யா வந்து நினைக்கிறாங்க. அதன்படி தான் பாகிஸ்தான், வங்கதேசம், மியான்மர் உள்ளிட்ட நாடுகள் கூட ரஷ்யா வந்து நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா மியான்மர்ல ராணுவ ஆட்சிக்கு ஆதரவாக ரஷ்யா வந்து உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. அதே போல பாகிஸ்தான் கூட சமீபத்துல கடற்படை கூட்டு பயிற்சிக்காக ரஷ்யா தன்னுடைய மூணு போர்க்கப்பல்களை அனுப்புனாங்க. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது ரஷ்யா வங்கதேசத்துக்கு மூணு போர்க்கப்பல்களை அனுப்பியிருக்கு.
இது பத்தி வங்கதேசத்துடைய கடற்படை சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்கதேசத்துக்கு ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்கள் வருகை தந்திருக்கு. இது ஒரு நல்லெண்ணம் அடிப்படையிலான பயணமாகும். ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்களை வங்கதேசம் வந்து அன்புடன் வரவேற்குது. இது இரண்டு நாடுகளுக்கிடையே பகிரப்பட்ட அமைதி, பாதுகாப்பு உள்ளிட்டவற்றுக்கான உறுதியை வந்து எடுத்துக்காட்டும் வகையில இருக்கு. இரண்டு நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை கருத்துல கொண்டுதான் வங்கதேச கடற்படை ரஷ்யாவுடனான உறவை வளர்ப்பதுல உறுதியாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேசத்துக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சீனாவுடைய ஆதிக்கத்தை சரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை கண்டு இப்போ சீனா வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கூட ஒப்பந்தம் போட்டிருக்கிறார் முகமது யூனிஸ். ஆனா வங்கதேசத்துடைய ராணுவ தளபதி வாக்கர் ஜமான் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போனாரு. ரஷ்யாவுக்கு போனது மட்டும் இல்லாம வரும்போதே அவர் வந்து ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்களை வந்து தங்களுடைய நாட்டுக்குள்ள வங்கதேசத்துக்குள்ள வந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. இதை வந்து நம்ம லேசில் விடக்கூடாது அப்படின்னு சீனா வந்து இப்போ அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இந்தியாவை பகைத்து கொண்ட வங்கதேசத்துக்கு இப்போ இனி வரும் காலங்கள், அதாவது வங்கதேசம் அப்படின்னா முகமது யூனிஸ் அரசாங்கத்தை சொல்றேன், அவருக்கு இனி வரும் காலங்கள்ல மிகப்பெரிய ஒரு கொடூரமான காலமாக இருக்க போது அவர் சந்திக்காததெல்லாம் இனிமே சந்திப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவும் சீனாவும் மாறி மாறி வரியுத்தம் நடத்திட்டு வரும் நிலையில அமெரிக்கா நினைச்சே பார்த்தராத வகையில சீனா வந்து ஒரு பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்கு. சீனாவுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்துட்டு வரும் அமெரிக்காவுக்கு மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய முக்கியமான தனிமங்கள் மற்றும் உலோகங்களை ஏற்றுமதி செய்ய சீனா வந்து தடை விதிச்சிருக்கு. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வரியுத்தம் அப்படிங்கிறது நடைபெற்றுட்டு வருது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் வரியை ட்ரம்ப் விதிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய பரஸ்பர வரி விதிப்புக்கு சீனா பதிலடி கொடுத்ததுனால அந்த நாட்டின் மீது கடுமையான வரிகளை அமெரிக்கா விதிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய மிரட்டல் எல்லாம் கண்டுகொள்ளாத சீனா பதிலுக்கு நூத்தி இருபத்தஞ்சு சதவீத வரியை அமெரிக்கா மேல விதிச்சிருக்கு. India உள்பட உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகள் மேல ட்ரம்ப் அவர்கள் வந்து பரஸ்பர வரியை வந்து விதிச்சாரு. இந்த பரஸ்பர வரியை அமெரிக்கா வந்து இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா சீனா மீதான வரியை மட்டும் நிறுத்தி வைக்கல. இப்படி சீனாவுக்கு கடும் நெருக்கடியை அமெரிக்கா கொடுத்துட்டு வரும் நிலையில தான் சீனா அதிரடி நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கு. அதாவது மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய முக்கியமான தனிமங்கள் மற்றும் உலோகங்களை ஏற்றுமதி செய்ய தடை விதிச்சிருக்கு சீனா. அதாவது ஏற்றுமதிக்கான புதிய வரைவு விதிகளை சீனா வகுத்துட்டு வர்றாங்க. புதிய கொள்கைகள் வகுக்கப்படும் அதே வேளையில கார்கள் முதல் ஏவுகணைகள் வரைக்கும் பெரும்பாலான பொருட்கள் உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் காந்தங்களுடைய ஏற்றுமதி பல துறைமுகங்கள்ல நிறுத்தப்படலாம் அப்படின்னு செய்திகள் வெளியாயிருக்கு. புதிய நெறிமுறைகள் வகுக்கப்பட்டதுக்கு அப்புறம் அமெரிக்காவுடைய இராணுவ ஒப்பந்தங்களுடன் தொடர்புடைய சில நிறுவனங்களுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் கிடைப்பதை நிரந்தரமாக தடுக்கப்படலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சீனாவுக்கு வரி விவகாரத்துல கடுமையான நெருக்கடியை கொடுத்துட்டு வரும் வேளையில அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவே சீனாவுடைய இந்த செயல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகில் மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய கனிமங்கள் தொண்ணூறு சதவீதம் சீனாவிலிருந்து தான் வருது. இதுல பதினேழு வகையான தனிமங்கள் பாதுகாப்பு, மின்சார வாகனங்கள், எரிசக்தி பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள்ல பயன்படுத்தப்படுது. Samarium, gadolinium, terbium, dysprosium, lutetium, scandium மற்றும் யட்ரியம் தொடர்பான பொருட்களும் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கப்படும் பொருட்களுடைய பட்டியலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விநியோகங்கள் சீனாவிலிருந்து தான் வருது. அதனால சீனாவுடைய இந்த நடவடிக்கை அமெரிக்காவுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் வந்து கனிமங்களுக்கு மட்டுமில்லாம காந்த பொருட்கள் மற்றும் பிற தயாரிப்புகளும் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னும் இதுக்கு வந்து மாற்றை கண்டுபிடிப்பது கொஞ்சம் கடினமான காரியமாக இருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. உலகின் இரண்டு பெரும் பொருளாதார நாடுகள் மோதிட்டு வரும் நிலையில சீனாவுடைய இந்த தடை அமலுக்கு வந்துச்சுன்னா அமெரிக்காவுடைய உற்பத்தி நிறுவனங்கள் தடுமாறும் நிலை ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சரி செய்யறதுக்காக தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சார்பாக வெள்ளை மாளிகையிலிருந்து செய்யப்பட்ட போன் அழைப்பை வந்து சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதாவது எடுக்கலை அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இரண்டு தடவைக்கு மேலாக ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய ஃபோனை வந்து வெள்ளை மாளிகையிலிருந்து வந்த ஃபோனை வந்து சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்றாங்க. அதனால இனி வரும் நாட்கள்ல சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்கனவே இருக்கும் மோதல் மிகப்பெரிய அளவுல வெடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.